ஏன்டா அப்படி மானத்தை வாங்குற? கொஞ்சம் அமைதியா இரு, என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்.
மா முடியாதுமா, இனி உங்க பேச்சை கேட்டு என்னால அமைதியா இருக்க முடியாது.
கௌதம், நீ இப்ப எதையும் புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்ல. இதுக்கு தான் இந்த பழக்கெல்லாம் வேணான்னு நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். ஆனா நீ கேட்கவே மாட்டே இல்ல.
நான் இந்த பழக்கத்தை விட்டுட்டேன் ப்ரோ. ஆனா எப்ப அவளுக்கு ஒரு தப்பான பழக்கம் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சோ அப்பவும் இது வந்து என்கிட்ட ஒட்டிக்கிச்சு. நீயே சொல்லு ப்ரோ, கட்டின பொண்டாட்டி இப்படி கண்டவனோட இருக்கிற போட்டோவை பார்த்தா உனக்கு கோபம் வருமா வராதா?
நடந்ததெல்லாம் என்னன்னு தெரியாம யாரோ அனுப்புன போட்டோஸ வச்சுக்கிட்டு கட்டின பொண்டாட்டி மேல சந்தேகப்படுறீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்கெல்லாம் இந்த ஜெனரேஷன் தானே? இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில இந்த போட்டோலாம் ஒரு விஷயம்னு இத நம்பிட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. தான் பொண்டாட்டிய பத்தி பெத்த தாயே தப்பா சொன்னாலும் அவளை முழுசா நம்புறவன் தான் உண்மையான புருஷன்.
என்ன மகா இதெல்லாம் இவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? இவர் நல்ல மனுஷனும் இல்ல, நல்ல புருஷனும் இல்ல. அப்படி இருந்தா என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட கேட்காம இப்படி நடு வீட்டுல ஏலம் விடுவாரா?
அம்மா, என் குடும்ப குத்து விளக்கு, நீ தப்பு பண்ணிட்டு இப்ப உண்மை தெரிஞ்சதா வண்டியை என் பக்கம் திருப்புறீங்களா? நான் மனுஷனா புருஷனாங்கிறதெல்லாம் இப்ப முக்கியம் கிடையாது. நீ பண்ண காரியத்துக்கு இந்த வீட்டை விட்டு போறியா இல்லையா?
என்னங்க, இவனை முதல்ல இங்க இருந்து கூட்டிட்டு போங்க. இங்கேயே இருந்தா இவன் பிரச்சனையை பெருசாக்காம விடவே மாட்டான். மாமா ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிருக்காரு.
டேய் கௌதம், வா, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். நீ முதல்ல ரூமுக்கு போ.
முடியாது, நான் எதுக்கு ரூம் போகணும்? தப்பு பண்ணது அவ. யாராவது அவளை ஒரு வார்த்தை கேட்டீங்களா? என்ன மட்டும் ஏன் தடுக்கிறீங்க? நான் ஒண்ணும் இல்லாத விஷயத்த சொல்லியே, நான் ஆதாரத்தோட உங்க கண்ணு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன நம்பாம இப்பவும் அவளுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவளை மட்டும் இல்ல, யார் யாரு உதவி பண்ணாங்களோ அவங்க முகத்திலேயே கிழிச்சு தொங்க விடுறேன்.
டேய், என்னடா உளர்ற? முதல்ல ரூமுக்கு வா.
விடு ப்ரோ.